நான் எல்லா அம்மாக்களுக்கும் சொல்கிறேன், மேக் ஷூர் உங்களோட பிள்ளைக்கு இப்போ இருந்தே டீச் பண்ணுங்க. சின்ன வயசுலேருந்தே சமைக்க கற்றுக் கொடுங்க. உங்களோட கதைகள் அப்புறம் நீங்கள் இல்லாத காலத்தில் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா நாங்கள் யார்கிட்ட போவோம்? வணக்கம் தமிழ் மக்களே. இந்தியன் சாப்பாடு எதை சூஸ் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல. சி, இவ்வளோ சாப்பாடு இன்றைக்கு என் ஃப்ரெண்டு கொண்டு வந்திருக்கிறா. நான் இதில் எதை சாப்பிடுவது? இன்றைக்கு நான் இது சாப்பிட போகிறேன். நான் இதுதான் வெளிநாட்டு நான். I'm back. இப்போ தான் இந்த பிரேக்கு வந்தேன். நான் ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணினேன். இதுதான் இன்றைய டின்னர். அது என் ஃப்ரெண்ட் கொண்டு வந்தவா. ஷ்ரிம் குழம்பு I believe, கத்திரிக்காய் பருப்பு கறி. ஒரு கட்டு கட்ட போகிறேன். எப்படித்தான் சமைக்கிறாங்களோ தெரியாது. என் ஃப்ரெண்ட் வந்து டபுள் ரெண்டு வேலை செய்யறாங்க, ஃபுல் டைம் வேலை. ஆனால் நேரம் எங்கே கிடைக்கிறதே தெரியல எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணி சமைக்கிறோக்கு. நான் நினைக்கிறேன் நான் 24 ஹவர்ஸ் தூக்கமே இல்லையாக்கும். இரவுல போய் சாப்பாடு தான் மேக் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அவரோட வீட்டுக்கு ஃபீட் பண்ணி, எனக்கு ஃபீட் பண்ணி, உலகத்துக்கும் ஃபீட் பண்ணுறேன். Tastes so good. ஆனால் நான் ஷ்ரிம்ப் குழம்பு சாப்பிட்டேன். நான் அம்மாக்களை பாராட்டணும். என்னட்டுதான் இந்த அம்மாக்கள் ஈஸி இல்லை. பிள்ளைகளையும் வளர்க்கணும், அட் the same time ஹஸ்பண்டுக்கும் சமைக்கணும், குடும்பத்துக்கும் சமைக்கணும், தனக்கும் சமைக்கணும், அதுவும் டேஸ்டியாக சமைக்கணும். ஏண்டா கொஞ்சம் டேஸ்டில் போனாலும் உப்பு கூடினாலும் கம்ப்ளைண்ட் வர பார்த்து பார்த்து என்னென்ன செய்கிறாங்களோ தெரியாது. நான் ரிக்ரெட் பண்ணுறேன். சின்ன வயசுலேருந்தே நான் லேர்ன் பண்ணியிருக்கணும். இப்போ நான் ஆக்கள் சாப்பாடை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ நான் குக் பண்ணுவேன், இப்போ தான் நான் லேர்ன் பண்ணுறேன். பட் ஒரு சேம் கறியை இன்றைக்கு ஒரு மாதிரி இன்றைய சமைச்சா அது சேம் டேஸ்ட் வராது அடுத்த நான் அடுத்த சமைக்க. ஆனால் அம்மாவுக்கு சமைக்க எப்பயுமே ஒரே மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும். அந்த ஃப்ரெண்டு சொல்லிருக்கலாம். ஆனால் சமைக்க தெரிஞ்ச கணவர் இருக்கிறபடியா I'm lucky. But நான் சமைப்பேன். நான் எல்லா அம்மாக்களுக்கும் சொல்கிறேன், மேக் ஷூர் உங்களோட பிள்ளைக்கு இப்போ இருந்தே டீச் பண்ணுங்க. சின்ன வயசுலேருந்தே சமைக்க கற்றுக் கொடுங்க. உங்களோட கதைகள் அப்புறம் நீங்கள் இல்லாத காலத்தில் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா நாங்கள் யார்கிட்ட போவோம்? ஏன் ஆல்சோ இப்படி நாடு கடந்த நாடு வரைக்குள்ள சமைக்க தெரியாமல் இருந்துட்டு கஷ்டப்படுவீங்க. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, சமைச்சு பழக்குங்க. கல்யாணம் கட்டி கொடுக்குற வீட்டில் கொஷின் பண்ணுவீங்க, ஏன் சமைக்க தெரியாததுண்டு. வெளிநாட்டுல மோஸ்ட்லி கல்யாணம் கட்டி கொடுத்தா பேரண்ட்ஸ் விட்டு இருக்கிறில்ல, கணவர்கிட்ட போய் மாமி மாமா விட்ட கூட அவங்க தனி கொடுத்தனம் போவேணும். எனக்கு சமைக்க தெரியாம டிம் ஹோட்டல்லையும் கடவுளையும் தான் வேண்டி சாப்பிடணும். ஸோ பிள்ளைகளுக்கு படிப்பீங்க சமைக்க. உங்களோட கதையை ஊர் ஊரா பெறப்பட்டு.
நீங்கள் சமைக்க பழக்காட்டிக்கு உங்களோட பிள்ளைகளை குத்தம் சொல்ல வேண்டாம், உங்களை தான் குத்தம் சொல்லுவேன் நான். உங்களோட பிள்ளைய உங்களை தான் குத்தம் சொல்லுவோம். ஓ அம்மா எனக்கு பழக்கம் இல்லை, ஏன் நீங்கள் முதலே பழக்கி இருக்கலாம் தானே அம்மா அண்டு. அதனால் பழக்கங்கோ சொல்கிறேன். இது ஒரு ஃப்ளவர் டிஷ்யூ வச்சு செய்கிறது. அண்ட் என்னோட பேஷண்ட் செய்து எனக்கு வடிவாக இருக்கவன். Anyways, too much food. அந்த முடிக்க போகணும் தெரியல. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம், பாய்.